கோவில் பிரசாதம் மாதிரி மென்மையான கேசரி செய்யலாமா? வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். ரவை 1 கப், சர்க்கரை 3/4 கப், நெய் 5 ஸ்பூன், நட்ஸ் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கேசரி பவுடர், 3 ஏலக்காய். கேசரி செய்யலாமா? அடுப்பத்தை வச்சு ஒரு பேனை வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டு ஹீட் ஆனதும் ரவையை கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா சூடு வர கிண்டிகிட்டே இருக்கலாம். கருக விட்டுறாதீங்க. லைட்டாக சூடானா போதும். ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பாத்திரத்துலேயே தேவையான அளவு தண்ணி ஊற்றி கேசரி பவுடர் போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ உங்களுக்கு கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேசரி பவுடர் போட்டுக்கலாம். அதில் 3 ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. அதில் ஒரு பிஞ்ச் உப்பு வந்து அதில் நான் காட்டலை, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இல்லை ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து முதல்ல நான் சொல்லாமல் இருப்பேன், அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள். எல்லாமே கலக்கிட்டு பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சது கொதிஞ்ச உடனே அதில் எடுத்து வச்சுருக்க ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கட்டி வராமல் கிண்டிகிட்டே இருங்க. பார்த்தீங்களா, கட்டியே வரல. கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா தான் கட்டி வராமல் இருக்கும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். இது மீதி இருக்க நெய்யை ஊற்றி நல்லா நெய் ஹீட் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து அடிப்பிடிக்காமல் இதை கிண்டிகிட்டே இருங்க. இதுதான் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். அடிப்பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருங்க. இங்கே நெய் ஹீட் ஆகிடுச்சோன்னே நீங்கள் எடுத்து வச்சுருக்க நட்ஸை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்துக்காங்க. ரொம்ப வறுத்துறாதீங்க. அதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நெய் எல்லாமே ஃபுல்லாக வர அளவுக்கு நல்லா கிண்டிக்கோங்க. அவ்வளோதான், கேசரி ரெடி. கோவில் பிரசாதம் மாதிரி கேசரி நல்லாயிருக்கா? சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். பேபிக்கு பிடிச்சிருக்கான்னு பார்க்கலாமா? பாண்டிக்கு கூட பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.